thegidi irumbuthirai பட நடிகர் வீட்டில் மர்மமான முறையில் உயிரிழந்து கிடந்த சம்பவம் திரையுலகினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. thegidi, vattam, irumbuthirai, teddy, lift உள்ளிட்ட படங்களில் நடித்தவர் நடிகர் pradeep k vijayan. வில்லன், நகைச்சுவை நடிகர் என தனது நடிப்பால் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமான இவர் தனது குண்டான தோற்றத்துடன் பொருந்திய கதாபாத்திரங்களில் கச்சிதமாக நடித்து ரசிகர்களின் மனங்களை கவர்ந்தவர். இந்நிலையில் இன்று pradeep k vijayan மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளதாக வெளியாகியுள்ள தகவல் ரசிகர்கள் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையில் வசித்து வந்த அவர் கடந்த இரண்டு நாட்களாக வெளியே வரவில்லை என்றும் நண்பர்கள் தொடர்பு கொள்ள முயன்ற போதும் அது தோல்வியிலேயே முடிந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து காவல்துறை உதவியோடு கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது pradeep k vijayan உயிர் பிரிந்த விஷயம் தெரிய வந்திருக்கிறது. அதே சமயம் அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. ஆனால் மறைவிற்கான காரணம் குறித்து இன்னும் எந்த தகவலும் உறுதிப்படுத்தப்படவில்லை. தொடர்ந்து போலீசார் இது குறித்து விசாரணை நடத்தி வரும் நிலையில் நடிகர் pradeep k vijayan மறைவு தமிழ் திரையுலகினர் மற்றும் ரசிகர்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.